Please like, subscribe. இன்று சினிமா நியூஸில் அருண் விஜயின் அம்மாவால் தான் நான் அதையே கத்துக்கிட்டேன் vanitha open talk. Bigg Boss நிகழ்ச்சி மூலம் தமிழக மக்களின் ஞாபகத்திற்கு வந்தவர் vanitha vijayakumar. சினிமாவில் எப்போதோ நடிக்க தொடங்கிய vanitha சில படங்களே ஆரம்பத்தில் நடித்துள்ளார். அதன் பிறகு நடிப்பில் கவனம் செலுத்தவில்லை. விஜய் தொலைக்காட்சியில் ஒளிபரப்பான குக் வித் கோமாளி நிகழ்ச்சியில் தன்னுடைய சமையல் திறமையின் மூலமாக பலரையும் வியக்க வைத்திருந்தார். அடுத்து பிக் பாஸில் விளையாடிய vanitha இப்போது சினிமாவில் மிகவும் பிஸியாக நடித்து வருகிறார். அதேபோல் இன்னொரு பக்கம் மேக்கப், யூடியூப், துணி கடை என நிறைய தொழில்களையும் கவனித்து வருகிறார். அண்மையில் ஒரு பேட்டியில் vanitha எனக்கு சமையலில் ஆர்வம் வந்தது குறித்தும் கற்றுக்கொண்டது எப்படி என பேசியுள்ளார். அதில் அவர், எங்க அம்மா ரொம்ப சமைக்க மாட்டாங்க, அவங்க அந்த நேரத்தில் ரொம்ப பிஸியாக இருந்தாங்க. அந்த நேரத்தில் எங்களுக்கு விதவிதமாக சமைத்து கொடுத்தது அருண் விஜய் அண்ணாவோட அம்மாதான். பெரியம்மா நல்லா சமைப்பாங்க, அவங்களோட சமையல் அருமையா இருக்கும். எனக்கு அவங்க சமையல் பார்த்துதான் சமைக்க வேண்டும் என்ற ஆர்வமே வந்தது என்று vanitha vijayakumar பேட்டி அளித்திருந்தார். வீடியோ பிடித்திருந்தால் மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.